இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் வேலை செய்கிற நம்ம டிரைவர் ரூம் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரூம் எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெளிநாட்டில் வேலை செய்கிற டிரைவர் ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சந்தில் இப்படி தான் வச்சுருப்பாங்க. நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் ஒருத்தர் சாப்பிட்டு இருப்பார். இது எடுக்கவும் மாட்டார், க்ளீன் பண்ண மாட்டார் அவர். ஏன்னா இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக அப்படியே கிடக்கும். இது வந்து நம்ம டிரைவர் ரூமுடைய துணிகள் துவைச்சி கீச்சு காய போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம கிச்சனில் வச்சுனா வந்து யாரும் கழுவி ஒழுங்கா வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை தூக்கி இங்கே வச்சுருக்கோம். ஓகே, இது வந்து நம்ம ரூமில் ஒருத்தர் இருக்காரு.
இவங்கெல்லாம் டிரைவர்,
என்ன நம்ம ரூமில் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் நான் சொல்ல விரும்பல. அவரோட ட்ரெஸ் இது.
இவங்கெல்லாம் டிரைவரு.
இவர் வந்து காலையில வேலை பார்க்கன்ற பேரில் 11:30 மணிக்கு சாப்பிடுவார், 4 டீ குடிப்பார். ஏன்னா இதை விட்டா நைட்டு 11 மணிக்கு ஒரு முக்கால் சோறு வச்சு திம்பாரு.
ஒரு சோறுல முக்கால் சோறு சாப்பிடுவாரு.
ஓகே, இது வந்து நம்மளுடைய எல்லாமுடைய துணி கபோர்டு எல்லாமே இங்கே தான் இருக்குது உள்ளர. உங்களுக்கு வந்து வெளிச்சத்துக்கு தெரியாது அந்த அளவுக்கு.
எது எதுல வீடியோ எடுக்கணும்?
ஓகே, வாங்க ரூமுக்குள்ளே போவோம். நம்ம ரூமு உள்ளே வாங்க.
ம்.
உள்ளே வந்தீங்கன்னாக்கா நம்ம ரூமு கிச்சன். நம்ம ரூம் கிச்சன் தான். இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வந்து நம்ம ரூமில் ஒருத்தர் வந்து சமைச்சு வச்சிருக்காரு பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி. ஓகே, இது வந்து கரெக்டாக ஒரு 12 மணிக்கு நான் சாப்பிட்ருவோம். இது வந்து காலையில் டீ குடிச்சாங்க பார்த்தீங்கன்னா அந்த சட்டி ஊற போட்டிருப்பாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு அப்படியே கிடக்கும் அது. ஓகே, இது வந்து நம்ம டெய்லி இதை யூஸ் பண்ணுற துணிகள் எல்லாமே இங்கே. இது மேலே வந்து ஒருத்தர் படுத்திருப்பான், பேர் சொல்ல விரும்பல, நீ கிளை டியூட்டி போயிருக்கான். இது மேலே ஒருத்தன் இருப்பான், அவன் பங்காளி. அவர் வந்து மேலே கிச்சனில் வச்சுருக்காரு. இது வந்து என்னுடைய பெட்டு, இதுதான் என்னுடைய பெட்டு, பார்த்துக்குங்க. ஓகே, இங்கே ஒரு ஆள், இங்கே பாருங்க, எப்பவுமே வேலை விட்டு எல்லாமே தூங்கிக்கிட்டு ஒரே ஆள் வந்து இவர் தான். அவர் மூஞ்ச காட்ட விரும்பல. ஓகே, இப்போ வீடியோ எடுக்கிறா பார்த்தீங்கன்னா அவருடைய பெட்டு இது. நம்ம வீடியோ எடுக்கிறா ஒருத்தர் அவருடைய பெட்டு இது, கேமராமேனுடைய பெட்டு இது.
கேமராமேனு.
ஓகே, இது வந்து நாங்கள் ரூமில் எங்களுடைய சாவி, அதாவது நாங்கள் வண்டி ஓட்டுறோம்ல, அந்த வண்டி சாவி எல்லாமே இங்கே தான் இருக்கும். இது வந்து ஊரில் வந்த பொருள்கள், ரஸ்க்கு, பொட்டலம். இங்கே வாங்க, தண்ணி பார்க்கும் போது ஒன்று இங்கே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்ரூமு வேணாம். ஓகே ஹாய்ஸ், இதான் எங்களுடைய ரூமு. இது வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே Fridge tour போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து Fridge tour link நான் உங்களுக்கு இதில் கமெண்ட் பாக்ஸை பின் பண்ணிக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, பாய். எதுன்னு சொல்லுங்க. வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.